அது வந்துதே. அப்பாடா, நம்ம தெருவுல இருக்கப்பட்ட எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டேன். எனக்கு இப்பதான் மனசுக்கு நிறைவா இருக்கு. மலரே, மக்கா மலரே, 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 என்ன மக்கா ஆச்சு உனக்கு? ஏன் மக்கா இப்படி அழுதுகிட்டு இருக்கா? ஆச்சி, ஆச்சி, ஏன் மக்கா, ஏன் என் பிள்ளைக்கு என்னாச்சு? இன்டர்வியூ போறேன்னு வெயிலோட போயிட்டு வந்தீல்ல, பிள்ளைக்கு தலை வலிக்கா மக்கா? கொஞ்சம் பொறுத்துக்க, ஆச்சி உனக்கு சூடா காப்பியை போட்டு தாரேன், தலைவலி சட்டுன்னு பறந்து போயிரும். சரியா மக்கா? ஆச்சி, எனக்கு காப்பி எல்லாம் ஒண்ணு வேண்டாம், சும்மா இரு ஆச்சி. அப்புறம் என்னத்துக்கு மக்கா இப்படி அழுதுகிட்டு இருக்கா? என்னன்னு சொல்லு மக்கா. என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா? இது என்ன, இது என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? நீ நிம்மதியா இருக்கணும்னு தானே மக்கா நானே உயிரை கையில புடிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வார்த்தை நீ என்ன பார்த்து சொல்லுத பாத்தியா? நான் உயிர் வாழவே உனக்காக தானே மக்கா. ஏன் மக்கா இப்படி எல்லாம் சொல்லியா? என்னன்னு சொல்லு மக்கா. ஆச்சிக்கு மனசு படபடன்னு இருக்கு நீ அழத பார்த்து. அதான் சொல்லுதம்ல ஒண்ணு இல்லன்னு, நீ போ. இது வயிறு கீறு பசிக்கா மக்கா? சொல்லுடி. அதான் சொல்லுதம்ல ஒண்ணு இல்லன்னு, பேசாம போ. என்னவா இருக்கும்? பிள்ளை இப்படி கிடந்து கண்ணீரை வடிச்சிட்டு கிடக்கா. என்னன்னு கேட்டாலும் ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லன்னு சொல்லிட்டு கிடக்கா. எனக்கு மனசே சங்கடமா இருக்கு. நான் என்ன செய்ய மக்கா? என்னன்னு சொல்லு மக்கா இந்த ஆச்சிக்கிட்ட. நான் என்னன்னு சொல்லுவேன்? முதல்ல எந்திரிச்சு உட்காரு மக்கா. என்ன ஆச்சு? எந்திரிச்சு உட்கார்ந்துட்டேன். இது என்னாச்சு? எதுக்கு இப்படி கண்ணீரை வடிச்சிட்டு கிடக்கான்னு தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ பதிலே சொல்ல மாட்டேங்கிய. என்ன சொல்லணும் உன்கிட்ட? அது இன்டர்வியூல அது வந்துதே. ஆனா என்ன மருமோள, இவ்வளவு நேரம் நல்லா சிரிச்சு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தா இப்ப அப்படியே முகமே மாறி போயிட்ட. அது வந்துதே. மேனகா மைனி. என்ன மருமோள சொல்லியா? மேனகா என் மாவ ஏதாவது வேண்டாத வேலையை பண்ணி விட்டாளா? இது அது ஏற்கனவே நடந்த விஷயம்தான். அன்னைக்கு பால் காய்ச்சி வீட்டுக்கு நீங்க எல்லாரும் வந்திருந்தீங்கல்ல.
யாத்தாடி, நம்ம வந்துட்டு போனதுக்கு அப்புறம் ஏதோ வேண்டாத்தன வேலையா பண்ணிருக்கா போலுக்க மறுபடியும்.
என்ன மக்கா என்னாச்சு? இது நீங்க அன்னைக்கு வந்த எல்லாருமே சாப்பிடாம வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டீங்களாமே. அதெல்லாம் ஒண்ணு இல்ல மருமோள, எனக்கு தெரியும் தே. எங்க பெரியம்மா என்கிட்ட சொல்லி நல்லா வருத்தப்பட்டாங்க. அதனாலதான் நேர்ல உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு போலாம்னு வந்தேன் தே. அட என்ன மக்கா, நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கா?
ஆமா ரேவதி, நீ எதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கா? அதுக்குதான் அன்னைக்கே மேனகா வந்து எங்க எல்லாரும் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு போயிட்டாள.
ஏக்கா அவங்க கேட்கறது வேற, இருந்தாலும் எங்க பெரியம்மா சார்புல நான் வந்து கேட்கணும்லக்கா. நீங்க எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா வந்திருப்பீங்க, ஆனா ஒரு வாய் சோறு கூட சாப்பிடாம எவ்வளவு சங்கடப்பட்டு இங்க திரும்பி வந்திருப்பீங்கக்கா. எங்க பெரியம்மா ரொம்ப சங்கடப்பட்டாங்க, அழாத குறைதான். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நாங்க எதுவுமே நினைக்கல மக்கா.
சம்மந்தி அம்மாவை நான் நேர்ல வந்து பேசணும்னு நினைச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நான் நாளைக்கு வந்து பேசிக்கிட்டேன். என்ன அவங்கள வருத்தப்படலாம் ஒன்றும் சொல்லாத, நாங்களும் எதுவுமே வருத்தப்படல. ஏன்னா என் மவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும் பத்தியா. சொல்ல போனா நீங்க வந்து எங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு அவசியமே இல்லை. நானும் என் மவன் என் மருமவ எல்லாரும் தான் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் என் மவளுக்காக. இது அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நாங்க தானே மன்னிப்பு கேட்கணும். எங்க வீட்டுக்கு வந்து தானே நீங்க எல்லாரும் சாப்பிடாம போனீங்க. அதுக்கு காரணமே என் மவ தானே மக்கா. என் மருமகனும் எங்ககிட்ட எதுவும் தப்பா பேசல, என் சம்மந்தி அம்மாவும் எதுவும் சொல்லலையே. என் மவளால தானே வந்தது பிரச்சனையே. எங்க மைனிங்கிற முறையில நான் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறது தானே முறத்தே, அதனாலதான்.
அட விடு ரேவதி, சும்மா எதுக்கெடுத்தாலும் மன்னிப்பு மன்னிப்புன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. ஏத்தே ரேவதி கிட்ட எடுத்து சொல்லுங்க தே, எவ்வளவு வருத்தப்படுதான்னு பாருங்க.
நானும் சொல்லிக்கிட்டு தானே மருமகளே இருக்கேன். இங்க பாருமக்கா, என் மவ பண்ணது தப்புன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கே நாங்க மனசு சங்கடப்பட்டு தான் இருக்கோம். சரி, சம்மந்தி அம்மாவும் சம்மந்தியையும் என்ன நினைச்சிருக்காவளோ நம்மளை பத்தின்னு. நீ வந்து எங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னா ஒன்றும் அவசியம் இல்லை மக்கா. இன்னொன்னு சொல்லட்டா, என் மவளுக்கு சம்மந்திகாரி நீ, நான் அப்படி கூட உன்னை நினைக்கல, என் மருமவளா தான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால நீ அதை பத்தியெல்லாம் நீ பேசாத மக்கா. அவ பேச்சையே நீ எடுக்காத மக்கா. நீ உன் புருஷன் கூட நல்ல சந்தோஷமா வாழு. இவ சரியான அறிவு கெட்டவ மக்கா, நல்லபடியா வாழறதுக்கு அவளுக்கு துப்பு இல்ல. பாரு, நீ அவ அப்படி பண்ணுதா இப்படி பண்ணுதான்னு நினைச்சுக்கிட்டு நீ மனசை போட்டு சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்காத மக்கா. நாளைக்கு நானும் என் மருமகளும் அங்க வாரோம். சம்மந்தி அம்மா கிட்ட நாங்களே நேர்ல பார்த்து பேசிக்கிட்டுதான் என்ன மக்கா? சரிங்க தே. எங்க பெரியம்மாவுக்கு நீங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்து ஒரு வாய் சோறு கூட சாப்பிட முடியாம போயிட்டே இல்ல, அதை நினைச்சுதான் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதான் நானே எங்க பெரியம்மா கிட்ட சொன்னேன், நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க பெரியம்மா, அத்தை கிட்ட போய் நானே நேர்ல பார்த்து பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்க வந்தேன் பாத்துடுங்க. இங்க பாருமக்கா, நீ அதை பத்தி எல்லாம் நினைச்சு எதுவும் வருத்தப்படாத, இனி அவளை பத்தியும் பேசாத, சரியா? இது நீங்க மனசுல எதுவும் வருத்தப்படலையில? அட என்ன மக்கா நீ வேற, நான் தான் உன்கிட்ட இந்த கேள்வியை கேட்கணும், நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கா. பரிமளா, பரிமளா, என்ன பார்வதி குரல் கேக்கு? பார்வதி பாட்டியா நல்லா இருக்கீங்களா? மக்கா ரேவதி, நீயா? நல்லா இருக்கேன் மக்கா. நீ நல்லா இருக்கியா? உன் மாப்பிள்ளை நல்லா இருக்காரா? ஆமா பாட்டியே, நான் நல்லா இருக்கேன். உட்காருங்க. நீ உட்காரு மக்கா. அட வாங்க பாட்டியே, நீங்க உட்காருங்க. இப்பதான் அத்தை சொல்லிட்டு இருந்தாங்க, மலருக்கு கல்யாணமாமே. ஆமா மக்கா, இன்னைக்குதான் பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காவ பாத்துக்க. ரொம்ப சந்தோஷம் பாட்டியே. மலரை நான் ஒரு 2 நேரம் பார்த்திருக்கேன், பேசியிருக்கேன். அதுக்கு மேல அவகிட்ட நான் அதிகமா பேசுனதே இல்ல. ஆனாலும் மலர் எவ்வளவு நல்ல தங்கமான அன்பான பிள்ளை. என்கிட்ட எவ்வளவு பாசமா அமைதியா பேசுன தெரியுமா பாட்டி? ஆமா மக்கா, நீ சொல்றது சரிதான். அவ எல்லார்கிட்டயுமே கொஞ்சம் தன்மையா தான் பேசுவா பாத்துக்க. இப்ப நேரா மலரை வந்து பார்க்கணும்னு எனக்கு ஆசையா தான் இருக்கு பாட்டியோ. ஆனா இப்பவுமே நேரம் ஆயிட்டு பத்தியல, நான் இப்ப கிளம்புனாதான் வீட்டுக்கு ஒரு 7 மணிக்கான போய் சேர முடியும். அதனால நான் அடுத்த வாரம் வந்து பாத்துக்கிட்டேன், சரியா? மலர்கிட்ட சொல்லிருங்க. சொல்ல போனா ரேவதின்னு சொன்னா அவளுக்கு ஞாபகம் இருக்கோ என்னவோ தெரியல. அதெல்லாம் இருக்குமக்கா. அதான் நீ 2 நேரம் அவளை பார்த்து பேசியிருக்கேல்ல, அவட்ட விவரத்தை சொன்னா புரிஞ்சுக்கிடுவா. சரிங்க பாட்டியோ, அவகிட்ட வாழ்த்துக்கள் சொல்லிருங்க என்ன? சரிமக்கா. வீட்டுக்கு ஒரு வந்து சாப்பிட்டுட்டு போயா. வேண்டாம் பாட்டியோ, நானே ஒரு பர்த்டே வீட்டுக்கு போய் தான் சாப்பிட்டுட்டு வரேன். வயித்துல கொஞ்சம் கூட இடம் இல்ல. அதான் அடுத்த வாரம் வீட்டுக்கு வரேன்னு சொல்லுதம்ல, சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வைங்க, வந்து சாப்பிட்டுக்கிடுவேன். சரி மக்கா. ஐயோ, பரிமளத்துக்கிட்ட வந்து சொல்லலாம்னு பார்த்தா அந்த ரேவதி பிள்ளை வேற இருக்க. நான் என்னன்னு சொல்லுவேன்? மனசு வேற படபடான்னு இருக்க. இதே மனசுல எதுவும் வச்சுக்கிடாதீங்க. அட நீ வேற, எத்தனை நேரம் உன்கிட்ட சொல்ல மக்கா, நாங்க எதுவுமே நினைக்கல. நீ மனசுல எதுவும் சங்கடப்பட்டுக்கிடாத மக்கா. என் மவளை பத்தி அவளுக்கு நாலு அடியை கொடுத்தாது நான் கொஞ்சம் புத்திமதி அவளுக்கு சொல்லி கொடுக்கேன். இதே நீங்க வருத்தப்படாம இருங்க, எனக்கு அதுவே போதும். சின்ன பொண்ணக்கா, அத்தா வந்தாங்கன்னா கேட்டதா சொல்லுங்க. அப்புறம் பையனை நல்லபடியா பாத்துக்கிடுங்க. நான் அடுத்த வாரம் வரேன். என்ன
ரேவதி இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போய் அவங்க அத்தா வந்துருவாங்க.
ஏக்கா நேரம் ஆயிட்டுக்கா, நான் இப்பவுமே கிளம்புனாதான் வீட்டுக்கு போய் சீக்கிரமா சேர முடியும்.
அதுவும் சரிதான். சரி ரேவதி, அடுத்த வாரம் கண்டிப்பா வரணும் என்ன?
வருவேன்க்கா, கண்டிப்பா வருவேன். மலர வேற போய் பார்க்கணும்ல.
சரி ரேவதி.
ஏத்தே அப்ப நான் போயிட்டு வரேன் என்ன? சரி மக்கா, போயிட்டு வா, பத்திரமா போயிட்டு வா என்ன? சரிங்க தே. பார்வதி பாட்டியா போயிட்டு வரேன். இவ என்ன அமைதியா உட்கார்ந்திருக்கா? அந்த பிள்ளை போயிட்டு வரேன்னு சொல்லுதா? ஏ பார்வதி. பரிமளம். என்னது பரிமளமா? ரேவதி போயிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ என்னடான்னா காது கேட்காத மாதிரி உட்கார்ந்திருக்க. மக்கா நீ என்கிட்ட சொன்னியா? நான் கவனிக்கலையே. அதெல்லாம் ஒண்ணு இல்ல பாட்டியோ, பேத்திக்கு வேற கல்யாணம் முடிவு பண்ணிருக்கிய. சரி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசனையிலே இருப்பிய, அதானே? ஆமா மக்கா. சரி பாட்டியோ போயிட்டு வரேன் என்ன? மலர கேட்டதா சொல்லுங்க. சரி மக்கா, போயிட்டு வா என்ன, பத்திரமா போயிட்டு வா. சரி பாட்டியோ. என்ன பார்வதி, பேத்திக்கு கல்யாண பேச்ச எடுத்த உடனே உனக்கு காது கேட்காம போயிட்டோ? அந்த பிள்ளை அத்தனை நேரம் என் பார்வதி பாட்டியோ பார்வதி பாட்டியோ போயிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா, நீ பாட்டுக்கு காது கேட்காத மாதிரி உட்கார்ந்திருக்க. ஏ பார்வதி, என்னாச்சு, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கா?
ஏன் பாட்டியோ, பேத்தி கல்யாணமாகி மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருவான்னு இப்பவே கண்ணீர் வடிச்சுட்டு கிடக்கலா.
நான் என்ன சொல்லுவேன், என்னத்த சொல்லுவேன்? ஏ பார்வதி, பைத்தியம் மாதிரி உளறிட்டு கிடக்காத. அமைப்பு என்னத்துக்கு இப்படி கண்ணீரை வடிக்கா? பேத்தி கல்யாணமாகி என்ன ஊரை விட்டா போயிட போறா? உள்ளூர் தானே. பரிமளா, நான் அதுக்கு அழல. என்ன மக்கா சொல்லுத? இன்டர்வியூல இன்னைக்கு நான் போன இன்டர்வியூல நான் ஃபெயில் ஆயிட்டேன் ஆச்சி. என்ன மக்கா சொல்லியா? ஆமா ஆச்சி, நான் கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போன இன்டர்வியூக்கு. ஆனா சரியா நான் பதில் சொல்லாதனால நான் இன்டர்வியூல ஃபெயில் ஆயிட்டேன் ஆச்சி. எனக்கு அந்த வேலை கிடைக்கல. ஏ கூறு கெட்டவளே. ஆச்சி, என்னது கூறு கெட்டவளா? நானே ஃபெயில் ஆயிட்டேன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்ன ஏசுதா? பின்ன நான் என்னவோ ஏதோ ஒண்ணு பதறி போயிட்டேன் டி. இப்படி கிடந்து கண்ணீரை வடிச்சிட்டு கிடக்கா ஃபெயில் ஆயிட்டேன்னு. முதல்ல கண்ணீரை தொடத்துடி. நீ அழத சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்கப்பட்டவெல்லாம் என்ன ஏதுன்னு வந்து கேட்க போறாவோ. எனக்கு என்ன கஷ்டமா இருக்கு தெரியுமா ஆச்சி? எனக்கு இந்த வேலை கிடைக்காம போயிட்டு. இது வேலை கிடைக்கலன்னா இப்படி கிடந்து கண்ணீரை வடிக்க. அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இன்டர்வியூல ஃபெயில் அப்புறம் எப்படி எனக்கு வேலை கிடைக்கும்? நான் எவ்வளவு கனவோட போனேன் தெரியுமா? ஆனா அது நடக்கவே இல்ல. வாய மூடிட்டி, முதல்ல கண்ணீரை தொட. என்னமோ என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டியா அப்படி இப்படின்னு கேட்டுட்டு கிடந்தா. இப்போ உனக்கு வேலை முக்கியமாட்டி. நானே உன்கிட்ட காலையில என்ன சொன்னேன்? எடி இன்டர்வியூல ஒண்ணும் போவாண்டாம்னு. நீ கேட்டியா? நீ தான் போனா நான் வேலைக்கு கண்டிப்பா போவேன்னு. இப்ப வேலை கிடைக்கலன்னு கண்ணீரை விட்டு கதறிட்டு கிடக்கா. நான் சொன்னதை கேட்டு நீ போகாம இருந்திருந்தேன்னா இந்த சங்கடம் வந்திருக்காதுல்ல. பேசாம இராஜி, இந்த ஆபீஸ்ல போய் வேலை பார்க்கணும்னு எனக்கு எவ்வளவு கனவு தெரியுமா? ஆமா, பெரிய கனவு. பேசாம இருடி. இன்னைக்குதான் பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காவோ சந்தோஷமா. இனி அடுத்த வாரம் நல்ல ஒரு நாளை பார்த்து நிச்சயம் வைக்க போறோம். இனி அப்புறம் 2 மாசத்துக்குள்ள கல்யாணமே முடிக்க போறோம். வேலைக்கு போக முடியல, வேலைக்கு ஃபெயில் ஆயிட்டேன்னு கண்ணீரை வடிச்சிட்டு கிடக்கா. ஆச்சி பேசாம இருடி. பேரன் எவ்வளவு தங்கமான பிள்ளை தெரியுமாட்டி. இன்னும் 2 மாசத்துல உனக்கு பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போயிருவான். அப்புறம் என்னத்துக்கு உனக்கு வேலை? அதுவும் இல்லாம பேரன் ஒத்திக்க ஒரு மவன் வெளிநாட்டுல கை நிறைய சம்பளம் வாங்குதான். உன்னை கூட்டிட்டு போய் ராணி மாதிரி வச்சு பாத்துக்கிடுவானாட்டி. மாமியாரும் மாமனாரும் நல்ல தங்கமானவங்க, உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவாங்களாட்டி. அப்புறம் வீடு தோட்டம் துறவு அப்புறம் ஆடு மாடுன்னு இருக்கு, எல்லாம் உங்களுக்கு தானே டி. அப்புறம் என்னத்துக்கு நீ வேலைக்கு போய் சம்பாதிக்க போற? அப்ப நீ வீடு தோட்டம் துறவு ஆடு மாடு இதெல்லாம் பார்த்துதான் என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? சொல்லு ஆச்சி, சொத்துக்கு ஆசைப்பட்டதானே என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்க. இங்க பாரு ஆச்சி, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல. என்னட்டி சொன்னா? உனக்கு இந்த கல்யாணமே வேண்டாமா? ஆமா ஆச்சி, எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம். கல்யாணத்தை நிறுத்து. வாய மூடிட்டி. என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? ஒரு வேலைக்கு போக முடியல, இன்டர்வியூல தோத்து போயிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. எதுக்கு எது கூட முடிச்சு போட்டுக்கிட்டு இருக்கா? கேட்டா சொத்துக்கு ஆசைப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கறேன்னு சொல்லுதா. நீ என்ன வேணாலும் நினைச்சிட்டு போ, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்ல. எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம். நான் எங்க அம்மா கிட்டயே போறேன், நான் எங்க அம்மா கிட்டயே போறேன். உனக்கு என்ன கிறுக்காட்டி பிடிச்சிருக்கு? உங்க அம்மா கிட்ட போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அவ பெத்த பிள்ளை அவள மாதிரி தானே இருக்கும். என் அம்மாவ என்ன மதிக்க மாட்டேக்கா, என் பேத்தி என்கிட்ட பாசமா இருக்காளேன்னு நினைச்சுதான் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலாம்னு தானே டீ நீ சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்த அங்க. அதனால தானே டீ உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். இப்ப நீ உங்க அம்மா கிட்ட போறேன்னு சொல்லுதா. அப்படி நான் உனக்கு என்ன டீ சித்திரவதை பண்ணுனேன்? அதான் நான் சொல்லுவேன்ல, நான் நினைச்ச வேலை எனக்கு கிடைக்கல, அதனால எனக்கு மனசு சங்கடமா இருக்கு. எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம். நீயா போய் கமலாத்தி கிட்ட சொல்லுவியா? இல்லனா நானே போய் நேர்ல சொல்லிரட்டுமா அவங்க கிட்ட? என்ன வார்த்தை சொல்லுத? என் மானத்தை வாங்கலாம்னு பாக்கியோ? உன்னை இவ்வளவு நாளா நல்லா பாத்துக்கிட்டதுக்கு நீ தர பரிசாட்டி இதெல்லாம். கமலா எவ்வளவு ஆசையோட நம்ம வீட்டுக்கு வந்து உன்னை பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காட்டி. நம்ம தகுதி தராதரம் பார்த்தாட்டி அவ நம்ம வீட்டுக்கு வந்தா. இப்ப கல்யாணம் மாப்பிள்ளைக்கு அம்மிக்கிட்டே நான் நேரடியா போய் சொல்லுவேன்னு சொல்லுவியே. உனக்கெல்லாம் எவ்வளவு திமிருடி, எவ்வளவு நெஞ்சழுத்தம். வீட்ல இன்னைக்கு எல்லாரையும் கூப்பிட்டு மனசு நிறைவா சந்தோஷமா சாப்பாடு கொடுத்து வழி அனுப்பி வச்சனேட்டி. நீ ஏன் இவ்வளவு திமிரா பேசுத? ஒரே நிமிஷத்துல என்ன சாவடிச்சிருவா போலுக்க. எவ்வளவு திமிருத்தனமா பேசுத. இருட்டி இந்த பேதியில போவா இப்படி சொல்லுதால. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஏ பரிமளா, ஏ பொண்ணு தாயி, கடவுளே, ஆச்சிக்கிட்ட நான் என்னன்னு சொல்லுவேன்? இப்படி சொல்லுதா பரிமளா என் பேத்தி. என்ன அவளுக்கு என்ன திடீர்னு கிறுக்கு ஏதாவது பிடிச்சு போச்சா? காலையில நல்லா தானே இருந்தா? ஏன் அதத்தானே சொல்லுவேன். வேலைக்கு இன்டர்வியூல போனால அந்த இன்டர்வியூல ஃபெயில் ஆயிட்டாளா, வேலை கிடைக்கலையா, அதுக்கெல்லாம் கல்யாணம் வேண்டாம்னு சொல்லுதா. நீயே சொல்லு பரிமளா, நம்ம பொண்ணு தாயி ரெண்டாம் கிளாஸ்ல ரெண்டு வாட்டி ஃபெயில் ஆகி தானே படிச்சேன்னு சொன்னா. ஏ என்ன ஏன் பேச்செல்லாம் அடிபடுது? ஏ என்ன பார்வதி கண்ணீர் வடிச்சிட்டு கிடக்கா? ஓஹோ, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கே, நம்ம பொண்ணு தாயி ஆளை காணலையேன்னு கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கியோ, அதான் வந்துட்டோம்ல கண்ணீரத்தோட. ஏன் அதெல்லாம் இருக்கட்டும், நீ ரெண்டாம் கிளாஸ்ல ரெண்டு நேரம் ஃபெயில் ஆகி தானே படிச்சா? பார்வதி, ஏன் உண்மையா இல்லையா சொல்லு. அது நான் ரெண்டாம் கிளாஸ்ல ரெண்டு நேரம் ஃபெயில் ஆகி படிச்சனா படிக்கலையா? இப்ப அதெல்லாம் உனக்கு என்னத்துக்கு? அது ஏதோ ஒண்ணு சொல்லுவாவள, மாட்டி விடாதா, ஏதோ ஒண்ணு சொல்லுவாவள. எம்மாடி chinna ponnu, யாராவது கவலையா இருந்தவொன்னா அவங்கள ஊக்கப்படுத்துறதுக்காக ஏதோ ஒண்ணு சொல்லுவாவள, அதுக்கு பேர் என்ன இங்கிலீஷ்ல? மாட்டி விடுறதா?
ஏ பார்வதி பாட்டியோ, அது மாட்டி விடுது இல்ல, மோட்டிவேஷன்.
chinna ponnu சொன்னால இப்போ மோட்டிவேஷன், அதுக்குதான் உன்னை பத்தி என் பேத்தி கிட்ட சொன்ன பாத்துக்க. பொண்ணு தை ரெண்டாம் கிளாஸ்ல ரெண்டு நேரம் ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி 2 வருஷம் படிச்சா அவளே சங்கடப்படல, நீ இன்டர்வியூல ஃபெயில் ஆயிட்டேன்னு சொல்லிக்கிட்டு கல்யாணத்தை வேண்டாம்னு சொல்லுவியே மக்கான்னு சொன்னேன் பாத்துக்க.
ச்சே, பார்வதி பாட்டி என்ன ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துருக்கா உன் மலருக்கு. ஆனா சந்தேகமெல்லாம் இருக்கு, இன்டர்வியூல ஃபெயில் ஆயிட்டாலாம், அதனால கல்யாணம் வேண்டாமா, என்னமோ இருக்க.
ஏ பார்வதி, வாயில ஏதாவது வரப்போகுது, பேசாம இருப்பதுக்க. நான் ரெண்டாம் கிளாஸ் ரெண்டு நேரம் படிச்சா என்ன, 10 நேரம் படிச்சா உங்களுக்கு என்னவா? ஏ என் பேத்திக்கு மோட்டிவேஷனா சொன்னேன்னு தானே சொல்லுவேன். ஆமா, மோட்டிவேஷன் சொல்றதுக்கு வேற எதுவுமே கிடைக்கலையா உனக்கு? பாரு பரிமளா, பிள்ளைக்கு நல்லதுக்காக இவ விஷயத்தை நான் எடுத்து சொன்னா இவ என்கிட்ட கோவப்படியா? யாத்தாடி, இப்ப பொண்ணு தாய்கிட்ட என்னத்த சொல்லுவேன்? ஆத்தாடி ஆத்தா, அவரவர் கதைக்காக பழைய என் கதையெல்லாம் இழுத்து விடுதாவள. நான் ரெண்டாம் கிளாஸ்ல ரெண்டு நேரம் படிச்சேன்னு ஐயோ ஊர் பூரா இப்ப பரவிருமே. ரெண்டாம் கிளாஸ்ல ரெண்டு நேரம் ஃபெயில் ஆகி நம்ம பொண்ணு தாயி வாழ்க்கையில எப்படி ஜெயிச்சு காட்டிட்டாமக்கா, அதே மாதிரி நீயும் இன்டர்வியூல ஃபெயில் ஆனாலும் வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டு மக்கான்னு என் பேத்தி கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆத்தாடி ஆத்தா, இடி தெரு பூரா என் பொண்ணு தாயி, நீ ரெண்டாம் கிளாஸ்ல 2 வருஷம் படிச்சியா, 2 நேரம் ஃபெயில் ஆனியான்னு பேச்சு நடக்கும். தெருவுல நடக்க முடியாதபடி ஆக்கி விட்டாள் அந்த பார்வதி.
இதே பார்வதி பாட்டி ரொம்ப சங்கடமா இருக்காவோ. நீங்களும் பொண்ணு தாய் பாட்டியும் சேர்ந்து அவங்கள சமாதானப்படுத்துங்களா. நான் மரகதக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்.
மருமோள.
இத்தி உங்க ஃப்ரெண்டா சமாதானப்படுத்துறதுக்கு உங்களுக்கு தானே தெரியும். இப்ப நான் ஏதாவது வாய் தவறி சொல்லிட்டேன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் அதுக்கும் பார்வதி பாட்டி சங்கடப்படுவாவுல்ல.
என்ன மருமோள சொல்லுதா? வாய் தவறி ஏதாவது சொன்னா பார்வதி சங்கடப்படுவாளா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லத்தே, சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். நீங்க பார்வதி பாட்டியை சமாதானப்படுத்துங்க, நான் மரகதக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன், சரியா?
சரி மருமோள.
வேலை கிடைக்கலன்னு கல்யாணமே வேண்டாம்னு சொன்னாளா மலரு. நான் வாரேன்.
ஏன் மருமவ ஏதோ ஒண்ணு எக்ஸாம்பிள்னு சொல்லிட்டு போறா, என்ன நடக்குது எனக்கு ஒண்ணும் புரியலையே. இந்த கடவுள் என் வாழ்க்கையில நிம்மதியே கொடுக்க மாட்டாரோ? ச்சே, என்ன சந்தோஷமா இருந்தேன், கொஞ்ச நேரத்துல இவன் என்ன குழி தோண்டி புதைச்சிட்டானே. யாரு என்ன சொன்னா என்ன, மலர் தான் என் வீட்டு மருமவ. ஆமா அவ்வளவுதான் சொல்லிட்டேன், மலர் தான் என் வீட்டு மருமவ. இன்னைக்கு இவன் வரட்டு, உண்டு இல்லன்னு பேசிவிடுவேன். என்ன தோற வீடு மாதிரி வந்துட்டே இருக்கு.
ஏம்மா
என்னல அம்மா நம்மன்ட்டு கிடக்க? அம்மா இவ்வளவு நேரம் எங்கல போன?
அதான் சொன்னோம்லம்மா, முக்கியமான ஒரு வேலை விஷயமா வெளியே போயிட்டு வரேன்னு உன்கிட்ட சொல்லிட்டு தானே கிளம்புனேன்.
ஆமல, முக்கியமான விஷயம் தானே, என்கிட்ட சொல்லிட்டு தான் நீ கிளம்புன. பொண்ணு பார்க்க போன வீட்ல இருந்து தடபுடன்னு ஓடி போனியே, எங்கல போயிட்டு வர? உண்மைய சொல்லு.
ஏம்மா என்னம்மா நீ, நான் என்ன பொய்யா சொல்ல போறேன் உன்கிட்ட?
இங்க பாரு, மரியாதையா உண்மைய சொல்லிரு.
என்னம்மா நீ இன்னும் சாப்பிடலையோ? வயிறு பசியில கோவமா இருக்கேன்னு நினைக்கேன்.
ஆமல, நீ வருவ, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்னு இவ்வளவு நேரமா பட்னியா கிடக்கேன். நீ மட்டும் வீட்டுக்கு வரலனா அப்படியே சாப்பிடாம பட்னியா கிடந்து உயிரை விட்டுறலாம்னு தான் இருந்தேன்.
ஏம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? சாப்பிடாம பட்னியா கிடந்து உயிர் விட போறியா? நான் என்ன வீட்டுக்கு வராமலா இருக்க போறேன்?
ஆமல, நீ வீட்டுக்கு வராம யாரையாவது இழுத்துட்டு ஊரை விட்டு ஓடி போயிருவியோன்னு நினைச்சோம்ல.
ஏம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க?
பேசலல, உண்மையதானே சொல்லுதேன்.
ஏம்மா
டேய், மரியாதையா உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு ஒழுங்கா சொல்லு.
ஏம்மா என்னம்மா நீ இப்படி கோவமா என்னத்தையும் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கா?
இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கனா? உன் மனசுல என்ன இஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்னல, இவ ஒரு பைத்தியக்காரி, இவ ஒரு தெண்டம், நாம நினைக்கிறது அந்த வீட்டுல நடக்கும், இவ என்ன நினைச்சாலும் எதுவும் நடக்காது அப்படின்னு கனவு கோட்டையை கட்டிக்கிட்டு இருக்கியோ? நாம தானே வெளிநாட்டுல போய் சம்பாதிச்சு பணத்தை அனுப்புதோம், அதனால நாம பேசுறதும் நாம செய்யறது மட்டும்தான் அந்த வீட்டுல நடக்கும், இவங்க எல்லாம் சும்மா வாசி கருப்பட்டி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா.
இவன் என்னம்மா தேவையில்லாத என்னெல்லாமா பேசிக்கிட்டு இருக்கா?
ஆமல, நீங்க பேசுறது பூரா தேவை உள்ளது, நான் பேசுறது எல்லாம் தேவையில்லாததுதான். எத்தனை நாள்ல நினைச்சுக்கிட்டு இருக்கா இந்த தெரு பூரா என் மானத்தை வாங்கலாம்னு?
இவன் என்னத்துக்குமா ஏமா இப்படி பேசிக்கிட்டு இருக்கா?
தெரியல, நான் எதுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியல?
இவளுக்கு என்ன தெரியும்னு தானே நினைச்சுக்கிட்டு இருக்கா. வேற யாராவது நீ பேசிக்கிட்டு இருந்ததை பாத்திருந்தா ஒண்ணா இந்நேரம் ஊரு பூரா நாரி போயிருக்கும், என் மானமே போயிருக்கும். நல்ல வேளை நீ பேசிக்கிட்டு இருந்தத கீதாவும் சின்ன பொண்ணும் பாத்துக்கிட்டு யாருகிட்டையும் மூச்சு விடாம என்கிட்ட நேரா வந்து சொன்னாவோ.
என்னது, நான் பேசிக்கிட்டு இருந்ததே சின்ன பொண்ணாக்காவும் கீதாத்தையும் பார்த்தாவளா?
என்னடா திரு திருன்னு முழிக்க? உதவி பண்ணுதானா உதவி? இவ்வளவு நாளா நீ ஊருக்கு உதவி பண்ணனதும் போதும், என் கழுத்தை அறுத்ததும் போதும்.
ஏமா
காலையில பொண்ணு பார்க்க போனமே, அப்ப இந்த பிள்ளைய பத்தி என்கிட்ட மூச்சு விட்டியால? என்னல முழிச்சுக்கிட்டு இருக்கா? அந்த நித்யாவை பத்தி தான் கேக்கேன். சொல்லல வாய திறந்து.
ஏமா நித்யா,
அதான் சொன்னோம்ல, பஸ் ஸ்டாண்ட்ல நீயும் அந்த பிள்ளையும் பேசிக்கிட்டு இருந்தத சின்ன பொண்ணும் கீதாவும் பாத்துட்டு வந்து என்கிட்ட சொன்னா ஒண்ணு. கொஞ்சம் விட்டா அந்த பிள்ளை இழுத்துட்டு ஓடி இருப்ப, அப்படிதானே?
பொண்ணு பார்க்க வரும்போது நான் எதுவும் சொல்லலையேன்னு சொல்லிட்டு இருக்கியே, நீ என்கிட்ட ஏதாவது கேட்டியாமா? உன் மனசுல யாரையாவது நினைச்சு வச்சிருக்கியான்னு?
நான் என்னத்துக்குல உன்கிட்ட கேட்கணும்? உன் வாயை திறந்து உனக்கு சொல்ல தெரியாதோ? இப்ப அவகிட்ட போய் பல மணி நேரம் உட்கார்ந்து பாடு பேச தெரிஞ்சில? என்கிட்ட ஒரு நிமிஷம் உனக்கு சொல்ல தெரியாதா?
ஆமா, அப்படியே சொல்லிட்டா மட்டும் என்ன கெட்டி வச்சிருவியா?
ஆமல, ஆமா ஆமா, அந்த பிள்ளைக்கு எவ்வளவு நல்ல குணம் பாத்தியா? அந்த மாதிரி குணம் உள்ள பிள்ளையத்தான் உனக்கு கெட்டி வைக்கணும்னு தவமா தவம் கிடந்துட்டு கிடக்கேன். பேச வந்துட்டான் பேச்சு. மரகதக்கா பிள்ளைய பத்தி எப்படி எல்லாம் பேசியிருக்கா, நம்ம வீட்டை பத்தி எப்படி எல்லாம் குறை சொல்லியிருக்கா, அவளை எனக்கு கெட்டி வச்சிருப்பியான்னு கேட்டுட்டு இருக்கா. கெட்டி நம்மள வைக்கணும், அவளை பிடிச்சி மரத்துல கெட்டி தான் வைக்கணும்.
ஏமா தயவு செஞ்சு நான் சொல்லதை கேளுமா, நானே மனசுடைஞ்சு போய் இருக்கேன். இப்போதைக்கு எனக்கு கல்யாணம்லாம் வேண்டாமா, அந்த பேச்சையெல்லாம் நிறுத்துமா தயவு செஞ்சு.
மனசு உடைஞ்சு போயிருக்கியா? எரியுதுல, என் வயிறு எரியுது. காலையில தான் பொண்ணை பார்த்து பேசி முடிச்சு பூ வச்சுட்டு வந்திருக்கு. இப்ப வந்து உட்கார்ந்துகிட்டு மனசு உடைஞ்சு போய் கிடக்க மண்ணாங்கட்டியும் சொல்லிட்டு இருக்கா. இங்க பாருல, என் பிள்ளைக்கு நல்ல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி குடும்பமா சந்தோஷமா இருக்கணும்னு தான் மனசுல நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அவ சாயம் வெளுத்து போச்சுல, இப்ப அது தெரிஞ்சுச்சானே மனசு சமாதானப்படுத்திக்க. மலரு தங்கம்னா தங்கம், சொக்க தங்கமான பிள்ளைல. அந்த பிள்ளைலாம் நம்ம வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு நாம தான் கொடுத்து வச்சிருக்கணும். இன்னொரு நேரம் கல்யாணத்தை நிறுத்துன்னு உன் வாயால நீ சொன்னேன்னு வச்சுக்க, அப்புறம் நீ என்ன உயிரோடவே பார்க்க முடியாதுல.
ஏமா
அதாம்ல நடக்கும். நீ பண்ணின காரியத்துக்காக அந்த பிள்ளைய வேதனைப்படுத்துறதுக்கு எனக்கு மனசு வராதுல. மலர் தான் என் மருமவ சொல்லிட்டேன். ஆமா, வந்துட்டான். என்ன பைத்தியக்காரி ஆக்கிறதுக்கே அப்பனும் மவனும் தான் துடிச்சுக்கிட்டு இருக்காவோ, துடிச்சுக்கிட்டு. யாருகிட்ட? நாளைக்கு காலையில நிச்சயதார்த்தத்துக்கு பட்டு புடவை எடுக்க போனோம், எங்கேயும் போய் தொலைஞ்சிடாத.
மறக்க முடியவில்லை, உன்னை மறக்க முடியவில்லை நித்யா.